வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழியல் கல்வி ஆதார வளங்கள் பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம தமிழியல் கல்வியை வளப்படுத்த வேண்டுமாயின் முதலில் தமிழ் மொழியினை நன்கு பிழையின்றி பேசவும் எழுதவும் கற்றுக்கணும். தமிழை பிழையின்றி பேசவும் எழுதவும் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் என்ன என்ன, நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, எப்படி பயிற்சி எடுக்கலாம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் பேசணும், எழுதணும், உரையாற்றணும், உரையாடுதல், கலந்துரையாடுதல், தொகுத்துரைத்தல், நிகழ்ச்சி வர்ணனை கூறுதல், கருத்துக்கள், நூல்கள் ஆகியவற்றை திறனாய்வு செய்தல், முழக்கத்தொடர்களை எழுதுதல், நிகழ்ச்சி வர்ணனை கூறுதல் இப்படின்னு சொல்லி பல்வேறு தலைப்புகளில் முதல்ல நம்மளை நம்ம தயார்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா தமிழியலுக்கான ஆதார வளங்களை நம்ம எளிமையாக திரட்டவும் எழுதுவதற்கும் நமக்கு உறுதுணையாக இவைகள் அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ தமிழியலுக்கு ஆதாரங்களாக இருக்கின்ற வளங்கள் என்னென்ன அப்படின்னா, இந்த கல்வெட்டு, செப்பேடு, ஓலைச்சுவடி, நாணயங்கள், சாசனங்கள், பிற வெளிநாட்டாருடைய பயண குறிப்புகள், கடிதங்கள், அரசு அலுவலக ஆவணங்கள், நூல்கள், இதழ்கள், நூலகங்கள், அருங்காட்சியகங்கள், அகழ்வைப்பகங்கள் இப்படி எழுத்து ஆவணங்களாக பதியப்பட்ட அனைத்துமே வந்து வரலாற்றை எழுதுவதற்குரிய தரவுகளாக நம்ம கொள்கிறோம். தமிழியல் ஆய்வை வளப்படுத்த பல்வேறு துறை சார்ந்த கருத்துக்களையும் நாம் தமிழியல் துறை சார்ந்த பல்வேறு கருத்துக்களையும் ஒன்றிணைந்து நாம் நோக்குகின்ற பொழுது தமிழியலினுடைய வளத்தினை நாம் மேம்படுத்த முடியும். ஆதாரங்களை வெளிக்கொணர, அறிவியல் பூர்வமாக வெளிக்கொணர்வதற்கு இவைகளெல்லாம் நமக்கு துணை புரியும். இப்போ அகழாய்வு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தொல்லியல்ல அகழாய்வுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அகழாய்வை நம்ம எப்படி மேற்கொள்கிறோம் அப்படின்னா, அகழாய்வு ஒன்று மனிதன் வாழ்ந்த இடங்கள், இன்னொன்று ஈம சடங்குகள் செய்யப்படுகின்ற ஈமக்காடுகள். இந்த இருவேறு இடங்களில் அகழாய்வுகள் இதுவரை நிகழ்த்தப்பட்டு உள்ளன. பல்வேறு இடங்களில் நம்ம அகழாய்வு பண்ணிக்கிறோம். அகழாய்வு அப்படின்னா என்ன அப்படின்னா, தொல் எச்சங்களை பூமிக்கு அடியில் மனிதன் வாழ்ந்த இடங்களை அகழ்ந்து அறிவியல் பூர்வமாக ஆராய்வதை நம்ம அகழாய்வு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்படி பூமிக்கு அடியில் இருந்து கிடைக்கின்ற எச்சங்களை தொல் எச்சங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். இப்போ அகழாய்வு நிகழ்த்தப்பட்ட இடங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முற்கால அகழாய்வுகள்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சிந்துவெளி அகழாய்வு தமிழியல் ஆய்வுகளுக்கு முக்கிய பங்கு ஆற்றுது. முதல்ல செய்யப்பட்ட அகழாய்வும் கூட அதுதான். இப்போ சிந்துவெளி நாகரிகம் தொன்மையான நாகரிகம் அப்படின்றது உலக அளவில் பலரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. 1920 தான் முதன் முதல்ல இந்த சிந்துவெளி அகழாய்வு சர் ஜான் மார்ஷல் அப்படின்றவர் தான் முதன் முதல்ல வெளிக்கொணர்றாரு. அவரை தொடர்ந்து சர் ஜான் மார்ஷலோட கருத்து வெளியிட்ட பிறகு சிந்துவெளி மக்கள் சிந்துவெளி நாகரிகம் அப்படின்றது திராவிட நாகரிகமாக இருக்கலாம் அப்படின்ற கருத்தானது முதல்ல தொடக்கத்தில் வைக்கப்பட்டது. இந்த கருத்தை அப்பொழுதே வந்து மொழியியல் அறிஞர் பர்னே முதல் கொண்டவர்கள் வந்து ஆதரித்தார்கள். அவர்களை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா ஐராவதம் மகாதேவன், இன்னும் தொல்லியலாளர்கள் நிறைய தொல்லியலாளர்கள் சிந்துவெளி நாகரிகம் குறித்தான கருத்துக்களை வந்து பல்வேறு விதங்களில் வெளிப்படுத்தியிருக்காங்க. அதே போல் சிந்துவெளி மக்கள் பயன்படுத்தின எழுத்து முறை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் வந்து குறியீட்டு எழுத்து முறையை தான் பயன்படுத்தியிருக்காங்க. குறியீட்டு எழுத்து முறை அப்படின்னும் போது நம்ம சித்திர எழுத்து வடிவு முறை அப்படின்னும் அதை நம்ம சொல்கிறோம். இப்போது அகழாய்வுகள் நிகழ்த்தப்பட்ட இடங்கள் அப்படின்னா அந்த ஹரப்பா, மொகஞ்சதாரோ, இதை தான் நம்ம சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னொன்று வந்து பீகாரில் வந்து பாடலிபுத்திரம் அப்படின்னா நாலந்தா, இந்த ரெண்டு இடங்கள்ல அகழாய்வு நிகழ்த்தப்பட்டிருக்குது. ஆந்திராவில் பார்த்தோம் அப்படின்னா நாகார்ஜுனகொண்டா, குஜராத்தில் லோத்தல் அகழாய்வு SR Rao அவர்களால் நிகழ்த்தப்பட்ட லோத்தல் அகழாய்வு. தமிழகத்தில் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு இடங்கள்ல நம்ம அகழாய்வு நிகழ்த்தப்பட்டிருக்கு. மத்திய அரசாலும் மாநில அரசாலும் பல்வேறு இடங்கள்ல தொடர்ந்து அகழாய்வுகள் இன்னைக்கு வரைக்கும் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. இப்போ நம்ம நிகழ்ந்துட்டு இருக்கிற அகழாய்வுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கீழடி 2014 தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் கீழடியை சுற்றி இருக்கின்ற அந்த கிராமங்களும் நகரங்களும் அகழாய்வு தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கின்றது. தமிழகத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆதிச்சநல்லூர் அகழாய்வு. ஆதிச்சநல்லூர் அகழாய்வில் வந்து ரோமானிய நாணயம் கிடைச்சிருக்கு. இரும்பு கால வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையில் ஏராளமான இரும்பு கருவிகளானது கிடைச்சிருக்கு. ஒரு வணிக தலமாகவும் அவை இருந்திருக்க கூடும் அப்படின்றது அங்கே கிடைத்த அந்த ரோமானிய அகஸ்டிஸ் தலை குறித்த ரோமானிய நாணயம் கிடைச்சிருக்கு. இப்படி பல்வேறு வகையான தொல் எச்சங்கள் அகழாய்வின் வழி கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அரிக்கமேடு அகழாய்வு, அரிக்கமேடு அப்படின்னு நம்ம போகும்போது பாண்டிச்சேரி மாவட்டத்துக்குள்ள இவை வருது. அரிக்கமேடு அகழாய்வு, கொற்கை, கொடுமணல், பையம்பள்ளி, கொடுமணல் அகழாய்வு, பூம்புகார், அழகன்குளம், கரூர், கீழடி, அகரம், கொந்தகை இப்படின்னு சொல்லி பல்வேறு இடங்கள்ல அகழாய்வுகளானது நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. கொடுமணல் அகழாய்வு, கொடுமணல்ல ஏராளமான தொல் எச்சங்கள் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. இந்த கொடுமணல் அப்படின்னும் போது ஈரோடு மாவட்டத்துக்குள்ள இந்த கொடுமணல் அப்படின்ற இந்த பகுதியானது அமைந்திருக்கிறது. கொடுமணல் அப்படின்றது சங்க இலக்கியத்துல பதிற்றுப்பத்துல கொடுமணம் அப்படின்ற பெயர்ல வந்து இடம்பெற்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது இந்த கொடுமணல் வாழ்ந்த மக்களோட யவனர்கள் வந்து வாணிக தொடர்பா வச்சிருந்தாங்க அப்படின்றதுக்கான ஏராளமான பொருள்கள் நமக்கு அங்கிருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இலக்கியங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா சங்க இலக்கியத்துல பதிற்றுப்பத்தும் பட்டினப்பாலையும் இதை பற்றி வந்து பதிவு செய்யுது. இந்த ஏராளமான தொல்லியச்சம் இப்போ அகழாய்வுன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஐராவதம் மகாதேவனுடைய கருத்து அப்படின்னும் போது சிந்துவெளி நாகரிகத்தோட தமிழ் பண்பாட்டையும் தமிழ் நாகரிகத்தையும் திராவிட நாகரிகத்தையும் ஒப்பிட்டு இவர் இருவருக்கும் இடையில இருக்கின்ற ஒற்றுமைகளை வெளிப்படுத்தும் விதமாக இவர்களுடைய ஆய்வானது இருக்கு. இப்போ கொடுமணல் அகழாய்வு, பொருந்தல் அகழாய்வு ரெண்டுத்தையும் வந்து கூட்டி ராஜன் அப்படின்றவங்க வந்து தொல்லியலும் சங்க காலம் அப்படின்ற தலைப்புல கூட ஒரு புத்தகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இவை வந்து சங்க இலக்கியத்தை தொல் எச்சங்கள் எவ்வாறு சங்க இலக்கியத்தினுடைய காலத்தை முன்னெடுத்து சொல்லுது, முன்னெடுத்து செல்கின்றது. சங்க இலக்கியத்தை இருக்கின்ற கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம தமிழ் மொழியையும் தமிழ் மொழியினுடைய இலக்கியத்தையும் தமிழர் வரலாற்றையும் காலத்தால் நம்ம முன்னெடுத்து செல்கின்ற வகையில் இந்த தொல் எச்சங்கள் எல்லாமே நமக்கு ஒரு தமிழிகளுக்கு ஆதார வளங்களாக விளங்குகின்றன. இப்போ சிந்துவெளி அகழாய்வு முதன் முதல்ல யார் அப்படின்னா சர் ஜான் மார்ஷல் அப்படின்றவர் தான் கண்டுபிடிக்கிறாரு. இப்போது சிந்துவெளி அகழாய்வுல கண்டெடுக்கப்பட்ட சுடுமண் பொம்மைகள், அதே போல் இங்கே இருக்கின்ற மக்கள் வந்து லிங்க வழிபாடு கொண்டவர்களாக இருந்தார்கள் அப்படின்றதுக்கு அங்கே நமக்கு லிங்க உருவங்களும் வந்து கிடைச்சிருக்கு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா ஒற்றை கொம்பன் முத்திரை, இது போல். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா சிந்துவெளி நடத்தப்பட்ட அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட முத்திரைகள். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கீழடி அகழாய்வு 2014 கொண்டு கீழடியில் வந்து அகழாய்வுகள் வந்து நிகழ்த்தப்பட்டது. தொடக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட அன்னைக்கு இருந்த தொல்லியல் அறிஞர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தலைமையில தான் வந்து கீழடி அகழாய்வு ஆனது நிகழ்த்தப்பட்டது. கீழடி அகழாய்வு நிகழ்த்தப்பட்ட இது வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே வருது. சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் மேலூர் வட்டத்துக்குள்ளே வந்து கீழடி அப்படின்ற இந்த இடமானது அமைந்திருக்கிறது. இப்போ இந்த கீழடியில் பார்த்தோம் அப்படின்னா உரை கிணறு, மட்பாண்டம், கருப்பு சிவப்பு மட்பாண்டங்கள். அதே போல் இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஏராளமான கருப்பு சிவப்பு பானை ஓடுகளும் எழுத்து தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட ஓடுகளும் பானை ஓடுகளும் வந்து கிடைச்சிருக்கு. அங்கே பார்த்தோம் அப்படின்னா எலும்புக்கூடு, விலங்குகளினுடைய எலும்புக்கூடு, மனிதனுடைய எலும்புக்கூடு இவையும் வந்து கிடைச்சிருக்கு. அதே போல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கீழடியில் வந்து ஆதன் குவீரன் அப்படின்னு சொல்லி பானை ஓடுல எழுத்து பொறிக்க தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடு ஆனது அங்கிருந்து கிடைச்சிருக்கு. அதுக்கடுத்து இப்படி பார்த்தோம் அப்படின்னா தொல்லியச்சங்கள் ஏராளமான நவமணிகள் அதிக அளவில் யவனர்களோடு இவர்கள் வாணிக தொடர்பு கொண்டிருந்தார்கள் அப்படின்றதுக்கு நிறையா நவமணிகள் யவனர்கள் கிரேக்கம், ரோமு, ரோமன் போன்ற நாடுகளோட இவங்க வணிக தொடர்பு கொண்டிருந்தார்கள் அப்படின்றதுக்கான ஏராளமான தொல்லியச்சங்கள் அகழாய்வின் வழி கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கொடுமணல் அகழாய்வு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 50 ஏக்கர் அளவில் இருந்த அந்த நிலப்பரப்பில் 15% வந்து 15 ஹெக்டேர் நிலமானது மனிதன் வாழ்ந்த இடமாகவும் மற்ற இடங்கள் எல்லாம் வந்து ஏமக்காடாகவும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இங்கிருந்து ஏராளமான பொருட்களும் நம்ம கண்டெடுத்திருக்காங்க. இப்படி தொல் எச்சங்கள் தமிழினுடைய வரலாற்றை எழுதுவதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கல்வெட்டு. கல்வெட்டு அப்படின்னு நம்ம அவன் மனிதன், பண்டைய மனிதன் வாழ்ந்த காலத்தில் அவன் அழியாதிருக்க வேண்டும் என்று எண்ணிய கருத்துக்களை கல்வெட்டில் செதுக்கி அவன் பதிவு பண்ணிட்டு போனான். இதை தான் நம்ம கல்வெட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அழியாதிருப்பதற்காக கல்லில் அவன் வெட்டி பதிவு செஞ்சுட்டு போன கருத்துக்களை நம்ம கல்வெட்டில் வெட்டுறதுனால கல்வெட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா கல்வெட்டில் வந்து தமிழ் பிராமி இருக்குது. தமிழ் பிராமி தமிழி அப்படின்னு சொல்வது உண்டு. இது ரெண்டும் ஒரு மொழி வடிவம் தான். கிரந்தம், வட்டெழுத்து, இல்லை தமிழும் வட்டெழுத்தும் கலந்து தமிழும் தமிழும் கிரந்தமும் கலந்து இப்படின்னு சொல்லி மொழியானது பல்வேறு வகையில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இப்போ வந்து மாங்குளம் கல்வெட்டு, மதுரைக்கு அருகில் இருக்கின்ற மதுரை டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே வர மாங்குளம் கல்வெட்டு. இங்கே வந்து பாண்டிய நெடுஞ்செழியன் வந்து சமண துறவிக்கு, எந்த சமண துறவி அப்படின்னா கணிநந்தன் என்ற சமண துறவிக்கு பாண்டிய நெடுஞ்செழியன் கடலன் வழுதி என்பவன் அமைத்து கொடுத்த சமய படுக்கை அப்படின்ற இந்த மாங்குளம் கல்வெட்டானது இடம்பெருக்கு. இந்த கல்வெட்டின்படி சங்க காலத்தினுடைய இப்போ பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னும் போது சங்க இலக்கியத்தில் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன், பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லப்படுது. ஸோ இந்த ஆகமத்தில் இவன் பாண்டிய நெடுஞ்செழியனா ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியனா அப்படின்ற விவாதமானது நமக்கு முடிகின்ற தரவுகளாக இன்னைக்கு நமக்கு தரவுகள் முழுமையாக கிடைக்காத காரணத்தினால இவற்றை நம்ம வரையறுக்க முடியாது ஆக மொத்தத்தில். ஆனால் சங்க இலக்கியத்தில் நெடுஞ்செழியன் என்கின்ற ஒருவன் பேசப்படுகிறான். ஸோ சங்க இலக்கியத்தில் இடம்பெறுகின்ற நெடுஞ்செழியனுடைய கல்வெட்டு மாங்குளத்தில் கிடைச்சிருக்கு. இந்த கல்வெட்டினுடைய காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கல்வெட்டு ஐராவத மகாதேவன் அவர்களால் கண்டெடுக்கப்பட்டுச்சு. சுப்பிரமணிய ஐயர் இப்போ பல்வேறு வாசிப்புகளுக்கு உட்பட்ட பின்னரே இது பாண்டிய நெடுஞ்செழியனை தான் குறிக்குது அப்படின்றது தொல்லியல் அறிஞர்களால் முன்வைக்கப்படுகின்ற கருத்து. அதுக்கடுத்து எடக்கல் தமிழ் பிராமி கல்வெட்டு கேரளா மாநிலத்துக்குள்ளே இடம்பெறுகின்ற வயநாடு வட்டத்துக்குள்ளே இந்த கல்வெட்டானது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கல்வெட்டை வந்து 1894 போசெட் அப்படின்றவர் முதன் முதல்ல கண்டுபிடிக்கிறாரு. இவர் கண்டுபிடிச்சதை அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அன்னைக்கு இருந்த தொல்லியல் துறை கல்வெட்டு, இந்திய தொல்லியல் துறையின் கல்வெட்டாளராக இருந்த ஹெச் என்பவர் என்ன பண்றாரு அப்படின்னா இதை படிச்சு இது எடக்கல் பற்றின கல்வெட்டுகளை முதன் முதல்ல இவர் தான் வெளிக்கொண்டு வராரு. இவரை தொடர்ந்து இப்போ ஒரு 100 ஆண்டுகளுக்கு பின்பு இந்த கல்வெட்டு வாசிப்புக்கு உள்ளாகாம இருந்து ஐராவத மகாதேவன் அவர்களால் தான் வந்து வாசிக்கப்பட்டுச்சு. அவர் வாசித்த பிறகு தான் இந்த கல்வெட்டுல சேரன் என்கின்ற எழுத்து பதியப்பட்ட தமிழ் பிராமி எழுத்துல சேரன் என்ற எழுத்தானது பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது இந்த கல்வெட்டு எப்போ அப்படின்னா 1894 இந்த கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டு 100 ஆண்டுகள் கழித்த பிறகு ஐராவத மகாதேவன் அப்படின்றவர் யார் அப்படின்னா இவர் வந்து தொல்லியல் துறை தொல்லியலாளர், IAS அதிகாரியும் கூட இவர் 1995-96 தான் வந்து இந்த கல்வெட்டுல சேரர் என்ற சொல்லு பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத முதன் முதல்ல வெளிக்கொண்டு வருகிறாரு. சேர வரலாற்றை எழுதுவதற்கு ஒரு தொல் ஆதாரமாக விளங்கக்கூடிய எச்சங்கள்ல கல்வெட்டு அப்படின்றதும் ஒன்று. இந்த கல்வெட்டினுடைய காலம் கிபி 3ஆம் நூற்றாண்டு அப்படின்றது வரையறுக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா எடக்கல் குகை. இந்த எடக்கல் கல்வெட்டு நம்ம சொன்னோம் இல்லையா, அது எடக்கல் குகை. அது வந்து ஒரு குகைத்தளம் போல இப்படி தான் காணப்படுகின்றது வரி வடிவம் அப்படின்னா. இங்கு வாழ்ந்த மக்கள் வந்து புதிய கற்கால மனிதர்களாக இருந்திருக்க கூடும், புதிய கற்காலத்தை சார்ந்தவர்கள் அப்படின்றதும் வந்து எண்ணப்படுது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ எடக்கல் பாறை ஓவியம், கல்வெட்டு மட்டும் இல்லாமல் பாறை ஓவியமும் வந்து இந்த எடக்கல் அப்படின்ற இடத்துல வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதியமான் ஜம்பை கல்வெட்டு. அதியமான் அப்படின்னாவே ஜம்பை கல்வெட்டு அப்படின்றது ஞாபகம் வரணும். இப்போ ஏன் அதியமானுடைய ஜம்பை கல்வெட்டை நம்ம முக்கியத்துவம் படுத்துகிறோம் அப்படின்னா, சங்க இலக்கியத்தில் அதியமான் அப்படின்ற ஒருத்தன் சொல்லப்படுறான். சிற்று இலக்கியங்க குறுநில மன்னர்ல இவனும் ஒண்ணுவன். சிற்றரசர்களில் கடையேழு வள்ளல்களில் 7 பேரில் ஒருத்தர் அதியமானு. ஸோ அதியமான் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அதியமானுடைய நாடு எது அப்படின்னா இன்னைக்கு நம்ம தருமபுரி மாவட்டம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடம் தான் அதியமான் தலைநகரமாக கொண்டு ஆண்ட பகுதி அப்படின்னு தகடூர் அப்படின்றதான் இன்னைக்கு அந்த தருமபுரி அப்படின்ற பேரில் இடம்பெறுது. தகடூரை தலைநகரமாக கொண்டு ஆண்டவன் தான் யார் அப்படின்னா அதியமான் அப்படின்றது. இப்போ அதியமானுடைய காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதியமானுடைய இந்த கல்வெட்டு சதியப்புதோ அதியமான் நெடுமானஞ்சி ஈத்தப்பாளி அப்படின்றது. இந்த அதியமானுடைய கல்வெட்டு அசோகருடைய கல்வெட்டோட ஒப்பிடப்படுகிறது. அசோகருடைய கல்வெட்டுல சதியப்புதோ அப்படின்ற சொல்லு இடம்பெறுறது. இந்த கல்வெட்டுலையும் சதியப்புதோ அப்படின்ற சொல்லு இடம்பெறதுனால இப்போ சதியப்புதோ அப்படின்றது அதியமானதான் குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி பின்புதான் இந்த கல்வெட்டு கிடைத்த பிறகுதான் வரையறுக்கப்பட்டது. ஸோ அசோகருடைய காலத்தோட அதியமானுடைய வரலாறானது ஒப்பு நோக்கக்கூடியது. இதனால் அசோகருடைய காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டு அப்படின்னா அதியமானுடைய காலமும் 3ஆம் நூற்றாண்டு. இதன் வழி அப்போ சங்க காலம் அப்படின்றதும் கிமு 3ஆம் நூற்றாண்டு அப்படின்றத ஆணித்தரமாக வரையறுப்பதற்கு ஆதாரமாக இருக்கின்ற கல்வெட்டு தரவுகளில் அதியமானோட ஜம்பை கல்வெட்டு முக்கியமானதாகும். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா புகழூர் கல்வெட்டு. புகழூர் கல்வெட்டு வந்து சேரர்களை பற்றி சொல்லப்படுகின்ற கல்வெட்டு. ஸோ செல்வங்கடுங்கோ யாரு அப்படின்னா பதிற்று 10ல 7ஆம் பத்து அரிசில் கிழாரால் பாடப்பட்ட தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை இளஞ்சேரல் இரும்பொறையை பற்றி சொல்லப்படுகின்ற கல்வெட்டு இளங்கடுங்கோ பெருங்கொடுங்கோ அப்படின்ற இந்த கல்வெட்டு முக்கியமானது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா சித்தன்னவாசல் குகை ஓவியங்களில் சித்தன்னவாசல் குகை ஓவியம் அப்படின்றது வந்து நம்ம அஜந்தா ஓவியங்களோட ஒப்பிடக்கூடிய அளவுக்கு சித்தன்னவாசலுடைய குகை ஓவியங்கள் வந்து எண்ணத்தக்கது, ஒப்பிடத்தக்கது, குறிப்பிட நினைச்சு பார்ப்பது முக்கியமானதாகும். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஓவியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது விலங்குகளை வேட்டையாடுகின்ற காட்சிகளானது இந்த மாதிரி பல்வேறு மலைப்பகுதிகளில் குகை சார்ந்த இடங்களில் பாறை ஓவியங்கள் இது போல ஏராளமாக பல்வேறு இடங்களில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா செப்பேடு. செப்பேடுன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா தாமிர தகடுகளால் மன்னனுடைய ஆணை குறிப்புகள், போர் குறிப்புகள், கோயில்களுக்கு அளிக்கப்பட்ட தானங்கள் இவற்றையெல்லாம் பதிவு செய்யும் ஒரு ஆவணமாக செப்பேடானது விளங்கியது. இப்போ சேர, சோழ, பாண்டியர்கள், பல்லவர்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறு அரசர்கள் பற்றின செப்பேடுகளானது நமக்கு கிடைத்திருக்கு. செப்பேடுகளினுடைய வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னும் போது இது போல பல்வேறு வடிவங்களில் செப்பேடானது நமக்கு கிடைத்திருக்கு. அதே போல் அப்படின்னா சோழர்கள்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா உத்திரமேரூர் கல்வெட்டு வந்து குடை ஓலை தேர்தல் முறையை பற்றி சொல்லுது. செப்பேடுகளில் பார்த்தோம் அப்படின்னா சோழர்களினுடைய செப்பேடுகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கூரன் செப்பேடு, இந்த உத்தம சோழனோட செப்பேடு அப்படின்னு சொல்லி பல்வேறு செப்பேடுகள் வந்து கரந்தை செப்பேடு அப்படின்னு சொல்லி நமக்கு பல்லவ செப்பேடு அப்படின்னு சொல்லி இப்போ செப்பேடுகள் கிடைத்த வரைக்கும் நம்ம ஆவணப்படுத்தியிருக்கோம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா நாணயங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா பாண்டியர்களுடைய நாணயங்கள், சேரர்களுடைய நாணயங்கள், சோழர்களுடைய நாணயங்கள்னு சொல்லி பல்வேறு நாணயங்களை நம்ம கண்டெடுத்திருக்கோம். அதே போல் நாணயங்களில் கிருஷ்ணமூர்த்தியினுடைய பங்களிப்பு, இரா கிருஷ்ணமூர்த்தியோட பங்களிப்பு அப்படின்றது போது முக்கியமானதாக அவர் வந்து நாணயங்களை கண்டெடுத்து பல்வேறு நாணயங்களை கிடைப்பட்டிருக்கின்ற தகவல்களை வெளிக்கொண்டு வந்தவர்களில் அவர்களுடைய பங்களிப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாக்கோதையினுடைய காசு, கரூரில் எடுக்கப்பட்ட கிரேக்க யவனர்களினுடைய காசு, இந்த இரா கிருஷ்ணமூர்த்தியோட பங்களிப்பு சங்க இலக்கிய நாணயங்கள் பற்றி. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா சுவடிகள், ஓலை சுவடிகள் வந்து சுவடிகள் பல்வேறு வகையில் நமக்கு வந்து கிடைக்குது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா சுவடிகளினுடைய நீளமும் வகையும் தரவுகளுக்கு ஏற்றாற் போல் சுவடிகளை வந்து அவங்க பயன்படுத்தினாங்க. சுவடிகளை வந்து நம்ம தரவு அடிப்படையில் இலக்கிய சுவடி, இலக்கண சுவடி, புராணம், மந்திரம், மருத்துவம், ஜோதிடம் அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையில் பொருள் அடிப்படையில் நம்ம சுவடிகளை வந்து பிரிக்கிறோம். கட்டப்பட்ட சுவடி, பெரும் சுவடியானது எப்படி கட்டப்பட்டிருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் சிறிய ரகமான ஓலை சுவடி. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது போல சுவடிகளினுடைய நிலையை வச்சுக்கிட்டும் நமக்கு கிடைக்கின்ற சுவடிகளை வச்சுக்கிட்டும் நம்ம சுவடிகளினுடைய நிலையை பல்வேறு வகைப்படுத்துகிறோம். அதே போல் அப்படின்னா இது போல ஏராளமான தரவுகள் தமிழியல் வரலாற்றை எழுதுவதற்கு ஆதாரமாக இருக்கிறது. இவை இல்லாமல் ஆவணங்கள், நூல்கள், இதழ்கள், நூலகங்கள், அருங்காட்சியகம், அகழ்வைப்பகம், வலைத்தளங்கள்னு சொல்லி இந்த எழுத்து ஆவணங்களாக கிடைக்கக்கூடிய எல்லாமே வந்து தமிழியல் வளங்களை பெருக்குவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆதாரங்கள் இவையாகும். இதழ்கள். இதோட இன்றைய வகுப்பானது நிறைவடைகிறது. இதனுடைய அடுத்த வகுப்பு நாளை தொடரும்.